என்னுடைய புகுந்த வீடான தெலுங்கானாவிலையும் என்னுடைய பங்களிப்பு இருக்கணும்னு சொன்னா அதுக்கு தேசிய நீரோட்டம் தான் சரி அதிமுகங்கிற விஷயமும் ரெட்டேலுங்கிற விஷயமும் எம்ஜிஆர் அம்மா ஜெயலலிதா அப்படிங்கிற விசுவாசமும் என்னைக்கும் எனக்கு இருக்கும் இதுக்கு வந்து இப்ப வந்து ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம் இந்த இந்த கேள்விக்கு பதில் சொல்றது ஈஸி ஆயிடுச்சு ஏன்னா தலைவர் நயனார் நாகேந்திரன் அவர்களுக்கு இருக்கக்கூடிய பின்னணி எனக்கும் அந்த விசுவாசம் இருக்கலாமே இதுல கான்ஃபிளிக்டே இல்லையே வெகு நாட்களாகவே பாஜக பாஜக இணைக்கிறதுக்கான முயற்சியில் ஈடுபட்ட மாதிரி தெரிஞ்சது ஏன்னா ஒரு ஆறு ஏழு மாதத்திற்கு முன்பாக அண்ணாமலை அவர்கள் தலைவராக இருந்தபோதும் கமலாலயம் சென்று அவரை பார்க்க நேரிட்டதா அந்த ஒரு தகவலும் இருந்தது வெகு நாட்களா பாஜக இணைக்கிறதுக்கான ஒரு முயற்சி இருந்தீங்களா இல்ல நான் வந்து நிறைய ஒர்க் பண்ணிருக்கேங்க கட்சி சாராம போன பாராளுமன்ற தேர்தல்ல நான் வந்து நிறைய ஒர்க் பண்ணியிருக்கேன் தமிழகத்தின் நலனுக்காக திரைமறைவில் சில விஷயங்கள் நான் ட்ரை பண்ணேன் அது இப்போ சொல்கிறது வந்து சரியாகவும் இருக்காது பட் எனக்கு எல்லா கட்சியிலையும் குறிப்பாக ஏடிஎம்கே அண்ட் பிஜேபியில் எனக்கு வந்து நல்ல ஒரு ஒரு கம்ஃபர்ட் ஜோன் இருக்கு ஓகேங்களா அந்த அந்த ஒரு விஷயமா தான் நான் கமலால் என்ன வந்து இருந்து வெளியே வந்ததுக்கு அப்புறம் அவர் போய் பார்த்தேன் ஏன்னா எனக்கு அவர் லண்டனில் போது அவர் எனக்கு நிறையா சப்போர்ட் பண்ணாரு அண்ணாமலை அவர்கள் இருக்கும் பொழுது நான் கட்சியில் என்னை இணைக்கிறதுக்காக ஒரு ஒரு முயற்சி கூட நடந்தது அப்பெல்லாம் நான் கட்சிக்கே வர மாட்டேன் நான் கட்சி அரசியலே செய்ய மாட்டேன் எனக்கு வந்து ஒரு இயக்கம் பெண் உரிமை சட்ட உரிமை இதுதான் என்னுடைய இல இலக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன் பட் இன்னைக்கு கட்சி அரசியலுக்கு நான் வந்துட்டேங்கிறதுக்கு இன்னொரு ஒரு முக்கியமான காரணம் இருக்கு எங்க போனாலும் நாம நியாயமான ஒரு கேள்விய தமிழக அரசை பார்த்து கேட்டா உடனே திமுக ஈக்கோ சிஸ்டம்லாம் என்ன சங்கி பாஜக அண்ணாமலை அம்சாரா இப்படி பல கொச்சையான சொற்களை சொல்லி திட்டுறது வந்து சங்கிங்கிறது கொச்சையான சொல் கிடையாது பட் விதவிதமா நம்மள வந்து அவங்க ஒரு அரசியல் சாயம் பூசி தனி மனித அரசியல்வாதி சாயம் பூசி என்னை வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க அப்போது ஒரு லெவலுக்கு மேலே நமக்கு என்ன தோணுது நம்ம நியாயமான ஒரு கேள்வி தூய்மை பணியாளர்களோட நம்ம களத்தில் போய் நின்றா உடனே நீ வந்து யார் அனுப்பிச்சு வந்தானு தெரியுது நீ பாஜகவுக்கு தானே நீ பாஜக தானே நீ சங்கி தானே அப்படின்னு கேட்குறாங்க அப்ப இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து நியாயத்தை தட்டி பாஜகவா தான் இருக்கணும் அப்படின்னு எனக்கு டிஎம் காரங்க தான் கத்து கொடுத்துருக்காங்க அவங்க சொல் பேச்ச எவ்வளவு நாள் தாங்க நாங்க மீற முடியும் அதான் இன்னைக்கு சேர்ந்துட்டேன் இது போன்ற விஷயங்கள தற்காத்துக் கொள்வதற்காக தான் அரசியல் கட்சியில இணைஞ்சிருக்கீங்க இந்த கைது நடவடிக்கையாகட்டும் தொடர்ந்து இந்த அச்சுறுத்தல்கள் கேள்வி கேட்கறாங்க அப்படின்ற ஒரு தற்காப்புக்காக கைது நடவடிக்கைக்கு வந்து எனக்கு வந்து சன் டிவில அறிக்கை விட்டதே வந்து ஒரு பாஜக தலைவர் தான் அவருக்கு அதுக்கப்புறம் புரிய வைக்கிறதுக்குள்ள போது போதுன்னு ஆயிடுச்சு அதனால் ஒன்று சொல்கிறேன் ஒரு தரம் உள்ளே போயாச்சுங்க இதுக்கு மேலே பயப்படுறதுக்கு எதுவுமே இல்லையாங்க அதில் சேவை மக்கள் பணி இதுதான் வெளியில இருந்து தனியாளா செய்யறதுக்கும் பிரதமர் மோடி அவர்களுடைய பக்கபலம் இருக்கிறதுக்கும் வித்தியாசம் இல்லையாங்க

ரீதியான ஒரு ஆணவ கொலை தமிழகம் சந்திச்சது அப்போ வந்து சமத்துவம் சமூக நீதி ஆச்சா பூச்சான்னு பேசுகிறவங்க யாருமே வாய திறக்கலை அதுலையும் ஆளுங்கட்சியில் ரொம்ப ஜாகிரதையாக அதை கையாண்டாங்க அங்கே போய் அங்கே துக்கம் விசாரித்தது வந்து நயனார் நாகேந்திரன் அவர்கள் போகிறாரு ஆனால் ஆளுங்கட்சியிலேருந்து இந்த நிமிஷம் வரைக்கும் எதுவும் வரல நான் இன்னொன்று சொல்கிறேன் விஜய் அவர்களை எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும் நடிகரா ஆனா அவர் அதில் ஒரு வார்த்தை கூட சொல்லாததெல்லாம் என்னை போன்றவர்களுக்கு பெரிய ஏமாற்றம் அதை விட தூய்மை பணியார்கள் என்னுடைய சென்னையில் கரோனா காலத்தில் நீங்களும் நானும் வீட்டில் இருந்தவங்க வெளியவே வரல அவங்க தான் பாத்துக்கிட்டாங்க பார்த்துக்கிட்டாங்க அவங்க ஒரு நாள் கூட சாக்கு போக்கு சொல்லல அவங்க வந்து நியாயமான ஒரு கோரிக்கையை எடுத்து போராட்டம் பண்ணும்பொழுது இன்னைக்கு வந்து தேதி பதினஞ்சு பன்னெண்டாம் தேதி பதிமூணாம் தேதி இரவு நள்ளிரவுல போய் அப்படி அடிச்சு கூண்டுல ஏத்தி அவங்களை அப்புறப்படுத்தினாங்க பாருங்க அன்னைக்கு தாங்க நான் முடிவு பண்ணேன் சேரணும் நினைக்கிறீங்க இருக்கக்கூடிய பாஜக நிர்வாகிகள் முன்னில நினைச்சிருக்கலாமே ஏன் தமிழக மாநில தலைவர் தலைவர்களீங்க இன்னைக்கு சுதந்திர தினம் இங்க செய்ய வேண்டிய பணிகள் அதிகம் டூ தௌசண்ட் தமிழ்நாட்டுக்கு தான் முக்கியம் அதனால் அதை பேசி பேசி அவங்களோட டெய்லி நம்ம வந்து கொஞ்சம் ஒரு கருத்து பரிமாற்றம் நடக்குது நம்ம ஏதாவது ஒன்று சொன்னா அதுக்கான ஒரு ஒரு ரியாக்ஷனுமே வந்து தமிழ்நாட்டுல அதிகமாக வருது என்ன இருந்தாலும் நான் வந்து தமிழ் தானே இங்கே வந்து என்னுடைய நான் எது செஞ்சாலும் எது சொன்னாலும் இங்க அதற்கான தாக்கம் வீச்சு அதிகமாக இருக்குது ஸோ பொறுப்பு இங்கே அதிகமா இருக்கு இந்த வருஷம் இங்கே செய்ய போறேன் பாஜக என்பது தேசிய கட்சி மோடி அவர்களுக்கும் நான் வந்து நேரடியாக வேலை செய்யணுங்கிறத என்னுடைய கனவு தேர்தல் வரைக்கும் நான் நாளைக்கு பிடிச்சி அங்கே தாங்க நான் இருக்கேன் மோடி அவர்களுடைய தலைமையில இந்தியா மட்டும் இல்லாமல் அவர் எங்க போக சொன்னாலும் நான் போவேன் நயனா நாகேந்திரன் அவர்களுடைய இன்றைய முயற்சிக்கு நான் செயல்படுவேன் அவ்வளோதான் இதுல வந்து நம்ம என்ன திமுகவா தமிழகத்துக்கு வந்து வஞ்சகம் இழைத்து விட்டீர்கள்னு இன்டர்வியூ கொடுக்கிறதுக்கு நாம எல்லோரும் இந்தியர் முதல்ல இந்தியர் அடுத்தது தமிழன் இந்த ரெண்டு என்னுடைய அடையாளம் அதுக்காக நான் பாடுபடுவேன் இன்றைய முடிவுகள் இது நாளை முடிவுகள் மாறலாம் சொல்றீங்களா மேம் இல்ல எதுங்க இப்ப இன்றையில இருந்து செயல்படுவேன் சொல்றீங்க இன்னைக்கு நான் ஏற்கனவே செயல்பட்டுகிட்டுதான் இருக்கேன் இல்ல பாஜக கட்சி சார்ந்து செயல்படும் பாஜகவுல எனக்கு வந்து இன்னைக்கு செயல்படணும்னு தோணுது அப்படின்றீங்க இன்றைய மனநிலை அப்படின்னு அப்ப நாளைக்கு மனநிலை மாறலாம் சொல்றீங்களா மேம் இல்ல இல்ல நான் அப்படிலாம் எதுவுமே சொல்லல உங்களுடைய ஆசையெல்லாம் என்கிட்ட கேள்வியா கேட்காதீங்க ஓகே நான் ஒரு பதவிக்கோ பொறுப்புக்கோ ஆசைப்படுற ஆளே கிடையாது எனக்கு இந்த பதவி கான்ட்ராக்டு அப்படிலாம் எந்த விதமான ஆசை அதிகாரம் இதெல்லாம் எதுவுமே எனக்கு தேவையில்லை ஆசை இல்லாத ஒரு அதிசயம் பிறவி நான் வந்து இத்தனை நாளாக வெளியே வெளியிலேருந்து நான் என்னுடைய குரலை கேட்டு வசதிக்கிட்டு தான் இருக்கிறேன் அந்த குரல் இதுக்கு மேலே கொஞ்சம் இன்னும் கேட்க வேண்டியங்களுக்கு கேட்கணும்னு சொன்னால் ஏற்கனவே எனக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க தான் நீங்க என்ன பாத்தீங்கன்னா கடந்த பல மாதங்களாகவே எனக்கு வந்து ரைட் விங் சிஸ்டம் நல்லா சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அந்த நான் ஒரு சனாதனிங்க நான் ஒரு சனாதனி என்ன எந்த கட்சியில சேர சொல்றீங்க நான் சாமி கும்பிடுறவ என்னுடைய இந்து மதத்துல பெருமை கொள்றவ எம் மதமும் சம்மதம் கொள்கைப்படி வாழ்றவ மதத்தின் பெயரால அரசியல் செய்யறத வெறுக்கிறவ நான் எங்க போக முடியும்ன்றீங்க அவங்கதான் இந்துத்துவா அவங்க தான் நீங்க கேப்பீங்க ஆனா அவங்க அத சொல்லல அவங்க அப்படி சொல்றாங்க நீங்க பூச்சாண்டி காமிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க அதனால நான் வந்து இதெல்லாம் யோசிச்சு பார்த்து ஒரு இதுக்கு வரேன் நான் சொல்ற ஒவ்வொரு விஷயமும் நடுநிலைமையா தான் இருக்கு அதுக்கு எனக்கு சப்போர்ட் எங்கேருந்து வருது அதற்கான தாக்குதல் எங்கேருந்து வருது அப்படிங்கறத நான் பாத்துட்டு தானே இருக்கேன் சோ அந்த ஈகோ சிஸ்டம்ல என்ன எழுதிச்சுக்கிட்டேன் அவ்வளவுதான்